போன கணவன் வந்துட்டாரு அப்படின்ன உடனே அவ என்ன செய்யறா, தன்னுடைய வாங்க சிலம்பு இருக்கு, என்னுடைய சிலம்பு எடுத்துட்டு போங்க, மதுரைக்கு போய் இதை வச்சு காசு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அதை வந்து நான் வந்து இடம் மாறும் இயக்கங்கள்னு. கணவர் முத முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வர்றாரு. வெளியில போன கணவர் ஒரு மாதவி கிட்ட போன கோவலன் வர மாதிரி இருந்தால் அந்த நிலையில ஒரு பெண்ணை நினைச்சு பாருங்க. திருந்தியதாய் சொல்லி திரும்பி வந்தவனிடம் அவளின் சேமி. பெண்ணுடைய இன்னொரு வழி என்னன்னா, குழந்தையிலேயே வேலைக்கு விடுவாங்க சிறுமிகளை.
ம்.
இவங்க ஒரு வேலைக்கு போவாங்க, இதை வந்து யாராவது ஒருத்தர் வீட்டுல வேலைக்கு விடுவாங்க அந்த குழந்தைய. அந்த எஜமானோட குழந்தைய வந்து அவ கூட்டிட்டு போறா.
இப்ப ஆண்களுடைய கவிதைகள்ல வந்து இவ்வளவு அறச்சீற்றம் இருப்பதுங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கு.
வலிக்கிறது பள்ளிக்கூட மரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அது வந்து அந்த மரம்
மேல் என்பது ஃபீமேல்ல தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா வந்துருவான். வந்த உடனே பிரிஞ்சு போன கணவன் வந்துட்டாரு அப்படின்ன உடனே அவ என்ன செய்யறா, தன்னுடைய வாங்க சிலம்பு இருக்கு, என்னுடைய சிலம்பு எடுத்துட்டு போங்க, மதுரைக்கு போய் இதை வச்சு காசு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அதை வந்து நான் வந்து இடம் மாறும் இயக்கங்கள்னு. கணவர் முத முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வர்றாரு. வெளியில போன கணவர் ஒரு மாதவி கிட்ட போன கோவலன் வர மாதிரி இருந்தால் அந்த நிலையில ஒரு பெண்ணை நினைச்சு பாருங்க. திருந்தியதாய் சொல்லி திரும்பி வந்தவனிடம் அவளின் சேமிப்பும், இதுல வந்து சிலம்பு கொடுக்குறா, இதுல வந்து உண்டியல்ல இருந்து காசு எடுத்து கொடுக்குறா. ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்மணியோட நான் வந்து கண்ணகியை ஒப்பிட்டு இருக்கேன் இதுல.
ம்.
அவளின் சேமிப்பும் திருந்தியதாய் சொல்லி திரும்பி வந்தவனிடம் அவளின் சேமிப்பும் அர்த்த சாமத்தில் அரும்பிய அவன் வியர்வை துளிகள் அவள் வெளிநீராகவும், அவனுடைய வியர்வை துளிகள் அவளின் வெளிநீராகவும் இடம் மாறி இருந்தன. அவளோட சேமிப்பு வந்து, அதாவது சேமிப்பும் வியர்வை துளிகள் வெளிநீராகவும் இடம் மாறி இருந்தன. அவன் விடை பெற்ற விடியல் ஒன்றில், அவன் விடை பெற்ற விடியல் ஒன்றில் அந்த வியர்வை துளி வந்து விழிநீரா மாறி இருக்கு. சேமிப்பு அவன்கிட்ட போயிருச்சு. ஸோ அதுக்கு பதிலாக அவனுடைய வியர்வை இவகிட்ட வந்துருச்சு. சேமிப்பு அங்க போயிடுச்சு, ஆணுகிட்ட போயிடுச்சு, அவனுடைய வியர்வை இவன் மேல வந்துருச்சு. அதனால இடமாற்றம், அதாவது இடம் மாறும் இயக்கங்கள்ன்ற தலைப்புல நான் எழுதியிருக்கேன். அவன் விடை பெற்ற விடியல் ஒன்றில், இந்த மாதிரி எல்லாம் நான் நிறைய எழுதியிருக்கேன். அதோட இல்லாம பெண்ணுடைய இன்னொரு வழி என்னன்னா, குழந்தையிலேயே வேலைக்கு விடுவாங்க சிறுமிகளை.
ம்.
இவங்க ஒரு வேலைக்கு போவாங்க, இதை வந்து யாராவது ஒருத்தர் வீட்டுல வேலைக்கு விடுவாங்க அந்த குழந்தைய. அந்த எஜமானோட குழந்தைய வந்து அவ கூட்டிட்டு போறா. புத்தக பையுடன் சுமக்கிறாள் கனவுகளையும். பள்ளி வந்து நம்ம நினைக்கிறோம் அடடா பரவாயில்ல ஸ்கூல்ல படிக்கிறா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சேன்.
அங்க ஒரு திருப்பு முனை இருக்கு. புத்தக பையுடன் சுமக்கிறாள் கனவுகளையும், பள்ளி வந்ததும் பையை வாங்கி கொண்டு டாட்டா சொல்கிறான் எஜமான பிள்ளை. இவளுக்கு கல்வி இல்லை, கல்வி இவன் நினைக்கிறா, ஆனா குழந்தைய மட்டும் கல்வி கற்கிற எஜமானன் பிள்ளைய கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு இவ வந்து படிக்க முடியாத ஏக்கத்தோட திரும்பி வர்ற அந்த சிறுமி, அவளுடைய வறுமை அப்படிங்கிறத நான் வந்து அதுல காட்டியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னை ரொம்ப பாதிச்சது ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைங்க ஐயா.
ம். ம்.
நான் ஒரு விமான நிலையத்துல வேலை செய்யும்போது அங்க நிறைய நமக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து ஸ்ரீலங்கான்னு சொல்லக்கூடிய இலங்கை. அப்போ வந்து அங்கேருந்து அகதிகள்லாம் வரவும் போகவும் இருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் வந்து நான் வந்து நாளிதழ்கள்லாம் படிக்கும்போது அந்த போர் சூழல்ல மட்டும் நம்ம இந்தியாவுக்கு வரவே கூடாது. ஏன்னா இப்போ உள்ள நடக்கிற போர் சூழல்கள்லாம் பார்த்தா ரொம்ப எனக்கு அந்த குழந்தைகள் பரிதவிக்கிறதையும், பெற்றோரால் கைவிடப்பட்டது, அனாதையானது, இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வரும். அப்போ அங்க நடக்கிற ஒரே ஒரு சம்பவம் வந்து எனக்கு வெற்று தொட்டில்னு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். பதுங்கு குழிக்குள் பால் புகட்டுகிறாள், பதுங்கு குழிக்குள் பால் புகட்டுகிறாள், குடிசையில் விசும்புது வெற்று தொட்டில்.
ம்.
குடிசைக்குள்ள அந்த வெற்று தொட்டில் வந்து விசும்பிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த குழந்தையோட இவ பதுங்கு குழியில பால் புகட்டுகிறாள். இங்க திடீர்னு அந்த குழந்தைக்கு பால் கூட கொடுக்க முடியல. அதுக்குள்ள போர் விமானம் வருதுன்னு சொன்னோடனே எல்லாரும் போய் பதுங்கு குழியில ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தை அந்த வழியை நான் வந்து அதுல கடத்தியிருக்கேன்.
இந்த மரமில்லா மடவாழ்வு அப்படிங்கிற கவிதை தொகுப்புல, கவிதையில வெட்ட இனி மரமில்லை, வெட்டியாய் கிடக்கும் கோடாரி முனையில் முதுகு சொரிந்து கொள்கிறது எருமை மாடு, ஒரு சூழலியல் தொடர்பா.
ஆ ஆ ஆமா சார்.
அடுத்தது மரங்கள் வெட்டப்பட்டு உடனே நடப்பட்டு விட்டன சோடியம் விளக்கு தூண்கள்.
ஆமாங்க.
இப்ப இதெல்லாம் பார்க்கிற போது ஒரு பெண் எழுத்து என்பதை விட இந்த உலகத்தின் மீது, இந்த சூழலியலின் மீது பெண்கள் இயல்பாக மனித குலத்துக்கு இருக்கிற அந்த அக்கறை உணர்வை தாண்டி பெண்கள்கிட்ட இருக்கிற அக்கறை உணர்வை நான் எப்படி பார்க்கிறேன்னா, அது ஒரு தாய்மை உணர்வாக, ஒரு ஆண்கள் வந்து அந்த உலகத்தை நேசிப்பதற்கும் பெண்கள் இந்த உலகத்தை நேசிப்பதற்குமான ஒரு ஒரு மெல்லிய வேறுபாடு இருக்குது.
ஆமா. நிச்சயமா.
ஆண்கள் வந்து ஒரு அரசியலோடு எதையா இருந்தாலும் பார்ப்பாங்க. ஆனா பெண்கள் வந்து அரசியலை தாண்டி இப்ப சூழலியலை பத்தி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இப்ப வந்து முதுகு சொரிந்து கொள்கிறது எருமை மாடு அப்படின்னு உங்களுடைய அறச்சீற்றம் இதுல இருக்கு இல்ல.
ஆமா. ஆமா.
இப்ப ஆண்களுடைய கவிதைகள்ல வந்து இவ்வளவு அறச்சீற்றம் இருப்பதுங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கும்.
குறைவாதான் இருக்கும்.
என்ன எழுதுவாங்கன்னா, சூழல் வந்து கெட்டு போச்சு, இந்த சூழலை பாதுகாப்போம்னு ஒரு முழக்கம் தான் இருக்கும்.
ஆமா.
இப்போ நான் வந்து என்னன்னா, இன்னும் சூழலியல் பத்தியும் நான் கவிதை எழுதியிருக்கேன்.
ம்.
போன்சாய் மனங்கள்னு. போன்சாய்ன்றது உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய மரங்களெல்லாம் அந்த ஜப்பானிய கலைன்ட்டு குட்டி குட்டி இத்தினோண்டா இருக்கும்.
ஆமா.
ஒரு தொட்டிக்குள்ள மாம்பழமும் காய்க்கும், தென்னை மரம்.
<laughs>
அதால என்ன பயனுங்க? அது ஏழையோட பசி தீர்க்குமா? கிடையவே கிடையாது.
ம்.
பத்தாவதுக்கு அது அதோடைய வளர்ச்சியை குறுக்கி அது வந்து அது ஒரு கலைன்னு சொல்லி அது எனக்கு ரொம்ப வலியை ஏற்படுத்தினது.
அது அதனுடைய இயல்பு தன்மையிலிருந்து மாற்றுது.
அப்ப எழுத மாத்துனது.
ஆமா.
அது என்ன ஆகுதுன்னா, அதை வந்து ஒப்பீடு செய்யறேன் நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியோட. அவனுக்கு கால் போயிடுச்சு, கட்டைக்கால் வச்சுக்கிட்டு தான் அவன் வந்து அதுக்கு தண்ணி ஊத்துறான்.
ம், ம். ம்.
போன்சாய் செடிகளுக்கு தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு தோட்டக்காரனை கூப்பிடுறாங்க. அவன் வந்து மாற்றுத்திறனாளி. அதை ஒப்பீடு செய்யற அந்த போன்சாய் செடிகளோட. கட்டைக்கால் ஊன்றி ஒற்றை கையில் நீர் பாய்ச்சுபவனோடு தம்மை ஒப்பிட்டு கொள்கின்றன போன்சாய் மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன்சாய் மரங்கள் வந்து கட்டைக்கால் ஊன்றி ஒற்றை கையில் நீர் பாய்ச்சுபவனோடு தம்மை ஒப்பிட்டுக் கொள்கின்றன போன்சாய் மரங்கள் இதுல சொல்லியிருக்கேன்.
ம், ம். சூப்பர்.
போன்சாய் மனங்கள் பத்தி சொல்லணும். அது மரம், அதுக்கு தகுந்த மாதிரி அதேக்கு இணையா மனங்கள் என்ன எப்படி இருக்குது, குறுகிய மனத்தை தான் போன்சாய் மனங்கள்னு நான் இங்க சொல்லியிருக்கேன்.
ம்.
போன்சாய் மனங்கள்ன்ற தலைப்புல நெடிதுயர்ந்து கிளை பரப்பி, நெடிதுயர்ந்து கிளை பரப்பி நிழல் கொடுக்கும் மரங்கள் அடியில் கழிவுகளை கொட்டும் போன்சாய் மனங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். எவ்வளவு குப்பை போடுறாங்க, அரசாங்கத்தையே சொல்லிட்டு இருக்கோம் குறை சொல்லினா, நம்மளுடைய தனி மனித ஒழுக்கங்கள் இந்த சமூகத்துல தனி மனித ஒழுக்கம்ன்றது குறைஞ்சுக்கிட்டே வருது. இதை வந்து பள்ளிகள்ல விழிப்புணர்வு ஏற்படுத்த எவ்வளவோ சொல்லித்தராங்க, வீட்லயும் பழக்கணும். பெற்றோர்களுக்கும் அந்த கடமை இருக்கு. எதையாவது கொடுக்குறோமா கொண்டு போய் அதை கரெக்டா குப்பையில போடணும், சாப்பிட்ற தட்டை கொண்டு போய் அதுல கழுவி வைக்கணும். எங்கெங்க அது வந்து அந்த சுகாதாரத்தை சமூகத்துல உள்ள ஒழுக்கத்தை வந்து இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அப்புறம் குழந்தைகளை பத்தி சொல்லும்போது தான் மர வலின்னு இந்த மரங்களை சம்மந்தப்பட்டதா சொல்றதுனால இந்த குழந்தைய கண்டபடி அடிக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல.
ம்.
இந்த பள்ளிக்கூடத்துல நிறைய மரங்கள் இருக்கு. இதெல்லாம் தனித்துவம்னு நீங்க சொல்றதுனால என்னுடைய பொறுமையில தனித்துவமா நான் பார்த்தேன்.
ம்.
என்னன்னா, அந்த பள்ளி வளாகத்துல உள்ள மரங்கள் வந்து அந்த குழந்தைகளை பார்க்குது. அந்த வகுப்பறைக்குள்ள ஆசிரியர் வந்து அந்த வெளியில வந்து அந்த மரத்தோட கிளைய உடைச்சி ஒரு அடி அடிக்கிறாரு.
ஆமா.
ஒடித்த கிளை பிரம்பாகிறது, வலிக்கிறது பள்ளிக்கூட மரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அது வந்து அந்த மரம் வந்து ஐயோ நம்ம கிட்ட இருந்து அதுக்கே வலி, உடைக்கும் போது மரத்துக்கும் வலிக்குது, அந்த மரத்தை இதை எடுத்துட்டு போய் அதை குழந்தைய அடிக்கிறது இன்னும் வலிக்குது.
<laughs> ஆ. ம்.
அந்த அப்ப ஒரே நேரத்துல அந்த மரத்துக்கும் வலிக்குது, குழந்தைக்கும் வலிக்குது.
குழந்தைங்களுக்கு வலிக்குது.
இதை படிக்கும்போது மனசும் வலிக்கும்.
ம்.
இது எப்பயுமே எனக்கு வந்து தோணி இருக்கு. நம்ம வந்து இதையே சிந்திச்சுட்டு இருக்கோம். ஆனா பெண் வந்து ஒரு தாய்மை எதனால ஆண் எழுத்து, ஆண் எழுத்துன்னு நீங்க ஏன் கொடுக்கலன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு நான் யோசிச்சேன். ஏன் பெண் எழுத்துன்னு கொடுத்தீங்கன்னா சமூகத்துல எப்பயுமே நானும் நினைச்சேன், ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் ஓரினம் தான் ஒரு பாடல் இருக்கு. இது என்ன எல்லாரும் ஒண்ணுதானே, எல்லாரும் ஒரே மாதிரி, எல்லாருக்குமே ஒரே வழி தானே, என்ன நம்ம வந்து ஏன் தனித்துவமா பேசப்படும்னா அந்த தாய்மை.
நம்ம பயாலஜிக்கலா என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வந்து ஆண் இனம் உருவாச்சு அப்படின்னா பெண் இனத்திலிருந்து ஒரு மாற்று இனம் உருவாகுது. அப்படி உருவாகுற போது அது எதுக்கு உருவாகுதுன்னா, அந்த சந்ததியை பெருக்குவதற்காக. ஒரு தடை ஏற்படுதுங்கள, எல்லாமே பெண்ணா இருக்கிறாங்க, அப்ப சந்ததியை உருவாக்க முடியாத போது அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஒரு 10ல் 1ன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மாறுது.
ஆமா
அதனாலதான் வந்து ஃபீமேல் அப்படிங்கிறதா வந்து உண்மை, மேல் என்பது ஃபீமேல்ல தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
அதனாலதான் வந்து நீங்க வந்து பேருந்து பயணங்கள்ல பாத்தீங்கன்னா பெண்கள் அமரும் இடம்னு வச்சு போட்டிருப்பாங்க. ஆண்களுக்கான இடமே கிடையாது பேருந்துல. அங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல, இப்ப இல்ல, சிகரெட் பிடிக்காதீர்கள்னு போட்டிருப்பாங்க.
ஆமா <laughs>
போட்டிருப்பாங்க. அது அப்ப ஆண்களுக்குன்னு இந்த உலகம் கிடையாது, ஆண்கள் கிடையாது. நீங்க இதுல பாத்தீங்கன்னா கூட தெரியும், தேனீக்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தெரியும், வேலைக்கார தேனின்னு இருப்பாங்க, ராணி தேனின்னு ஒண்ணு இருப்பாங்க.
ஆமா.
அதே போல வந்து ஆண் தேனி இருக்குவாங்க. ஆண் தேனிக்கு வந்து என்னன்னா லேசி பி அப்படின்னு சொல்லுவாங்க, சோம்பேறி தேனி, வேலைக்கார தேனி.
சோம்பேறி.
அதனால வந்து இந்த உலகம் வந்து பெண்களுக்கான உலகம். இந்த பெண்களுக்கான உலகத்துல வந்து அடுத்த சந்ததியை உருவாக்குவதற்காகத்தான் ஆண் என்ற பெண் அல்லாத நான், அதாவது நான் ஃபீமேல்னு தான் முன்னாடி சொல்றாங்க. நான் ஃபீமேல்னு சொல்லிதான் அப்புறம் மேல் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா மேல் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் மேல அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க.
ஆனா எதனால அந்த தாய்மை ஒண்ணுதான் அந்த ஆணுக்கிட்டேருந்து பெண்ணை வந்து ஒரு தனித்துவமா வைக்குது. தனித்துவம்னு சொல்லும்போது அந்த தாய்மைங்கிறது எவ்வளவு ஒரு அருமையான விஷயம் அப்படின்னு நினைக்கும் போது, சரி நம்மளாம் எப்படி நினைக்கிறோமே, தாய்மையே அடைய முடியாத அந்த மூன்றாம் பாலினம், அதை நினைக்கும் போது மனசு, எல்லாருமே அன்னையர் தினம் கொண்டாடுறோம்.
ம் ம்
அந்த மூன்றாம் பாலினத்தை இப்ப வந்து பள்ளிகள்ல வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கும். குழந்தையோட ஒரு தாய் வந்து கொஞ்சும் போது, குழந்தைய பள்ளிக்கூடத்துல விடும்போது, அந்த குழந்தைகள் அம்மாவோட கொஞ்சும் போது, அப்பாவோட கொஞ்சும் போதெல்லாம் அந்த அவங்களுக்கு ஒரு ஏக்கம். பயணங்கள்ல எல்லாம் நமக்கு இப்படி அவங்களுக்கு கருப்பையே இல்லை, அது எவ்வளவு பெரிய கொடுமை. அது அவங்க செய்த குற்றம் இல்லையே. பிறப்பின் அந்த அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாலினம் தோன்றதுக்கு அவங்க காரணம் இல்லை, அது வந்து ஜீன் கோளாறு, அந்த மாதிரி டிஎன்ஏ அந்த மாதிரி.
ஆமா.
அந்த அப்போ அந்த அவங்களுடைய மனசை வந்து ஒரு மடிப்பிச்சை அப்படிங்கிற ஒரு கவிதையாக்கியிருக்கேன். இது வந்து குழந்தை இல்லாத, கல்யாணம் ஆகி திருமணம் ஆயிடுச்சு, ஆனா குழந்தை இல்லை, மலடின்ற பட்டத்தை சுமக்கிறா.
ம் ம் ம்.
அவளுக்கும் திருநங்கைக்கும், அதாவது அந்த மூன்றாம் பாலினத்தவர் ரெண்டு பேருமே ஒன்னாயிடுறாங்க. அப்போ இருந்தும் தர முடியவில்லை, அங்கே இல்லவே இல்லை. அப்படிங்கும்போது இந்த மடிப்பிச்சை அப்படின்ற கவிதை வந்து ரெண்டு பேரையும் ஒப்பீடு செய்து அது மாதிரி இருக்கும்போது, நேற்றுடன் திருமணமாகி இப்ப வந்து மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து திருமணத்துக்கெல்லாம் அனுமதி கிடைக்குது, அவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாங்க.
நேற்றுடன் திருமணமாகி நிறைவு பெற்றது ஒரு வருடம், உமட்டும் போதெல்லாம் உருவாகி விட்டதோ என்ற எதிர்பார்ப்பு. உண்மை இல்லை என உணர்ந்தவுடன் அது பித்த வாந்திம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்பவே ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா தோணும் போது அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோ நாள் தள்ளி போச்சு அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனா உண்மை இல்லை என உணர்ந்தவுடன் உள்ளுக்குள் ஒடுங்கும் மனம். அன்னையர் தினத்தென்று தவிர்க்கிறாள் தொலைக்காட்சி. அன்னைக்கு பார்த்தா ஒரே அன்னையர் விளம்பரமா இருக்கும், குழந்தைகளை அதையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அப்படியே தொலைக்காட்சியை நிறுத்திடுவான்.
ஆமா.
அப்போ நெருங்கிய உறவினர்களின் நீண்ட கேள்வி கணைகள், என்னம்மா கல்யாணம் ஆச்சு இன்னும் அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அவ எதிர்கொள்ளும் போது அவளுக்குள்ள இருக்கிற வலி. வளர்த்த நாட்டு நாயும், அவங்க வீட்டுல ஒரு குட்டிய ஒரு ஒரு நாயை கூட்டிட்டு வருவா, அது வளர்ந்து அது குட்டி போடும். வளர்த்த நாட்டு நாயும் வரிசையாய் குட்டிகள் ஈன வாசலில் குழந்தையோடு அம்மா என்று கையேந்துபவளிடம் யாசகம் கேட்க முனைகிறது மடிப்பிச்சைக்கு மருகும் மனம். அங்கேருந்து ஒரு யாசக வர, அவளுக்கு கையில இடுப்புல குழந்தை, பிச்சை எடுக்க வர்றாங்க ஒரு அம்மா, அதுக்கு இடுப்புல குழந்தை, வயிற்றுல குழந்தை, உன்னை கூட்டிட்டு வர்றா.
ம் ம்.
அவ வந்து வாசல்ல நிக்கிறா. அப்போ இவளோட மனசு என்ன செய்யுது, வளர்த்த நாய்க்கும் குட்டி போட்டுருச்சு, வாசல்ல வந்து கேக்குற அந்த அம்மாவுக்கு பிச்சை கேக்குறாங்க, அவகிட்ட நம்ம ஒரு குழந்தைய பிச்சை போடுமான்னு நம்ம கேட்டா என்ன அப்படின்னு அந்த தாய் மனம் நினைக்குது.
பிச்சை கேட்க கொடுங்க. உண்மைதான். அந்த மலடி அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப கொடுமையான வார்த்தை.
வலி சார், அது கொடுமையான வார்த்தை.
அதாவது பெண்களை வந்து எப்படி வந்து சமூகத்துல வந்து அவங்கள வந்து ஒரு உடனடியாக அடக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக அந்த மலடிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய தமக்கையின் வாழ்க்கையில நான் அனுபவிச்சிருக்கேன் அதை.
ம். ம்.
அதே போல அந்த உன்னைத்தான் அறிவேன் அப்படிங்கிற ஒரு கவிதையில ராவண தந்திரங்களை அறிந்த காதுகளில் மட்டுமே வந்துவிடும் மாதவி அவள் சுழன்றாட ஒலிக்கும் சிலம்பொலியின் அதிர்வலைகள், சந்திரமதி தாளி போல தான் மட்டும் உணர்வாள் உற்றவனின் உள்மனம், கைவிடப்பட்ட கண்ணகி கோழையல்ல கோபித்துக் கொண்டு மதுரை செல்ல, கோவலனுக்கு குறிப்பெழுதுகிறாள் வருவரை அவளுக்கு காவல் புரிய வாலிபள் ஒருவனை அமர்த்தச் சொல்லி அப்படின்னு ஒரு பெண்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு உணர்வை, ஒரு உள்ளுணர்வை வெளிப்படுத்துவதாக இருக்குது.
ம். உள்ளுணர்வு
இந்த கவிதையை படித்த போது எனக்கு, நான் 90கள்ல வந்து தூய வளர் தன்னாட்சி குழுவில முனைவர் பட்ட ஆய்வு செய்து கொண்டிருந்தேன். அதே மாதிரி 92ஆக இருக்கலாம், 3ல முடித்தேன். அப்ப ஹோலி கிராஸ்ல இருந்து ஒரு ஆண்டு மலர் ஒன்று பார்வைக்கு வந்தது. அதுல வந்து திருப்பி பார்த்தபோது ஒரு பொருளாதாரம் படித்த மாணவி ஒருவர் வந்து கவிதை எழுதியிருந்தாங்க. அந்த கவிதை வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, எனக்கு வரலாற்றின் நெடுக பிடித்த வார்த்தை வந்து சம்யுக்தை.
சமிக்தை.
சம்யுக்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னா, அந்த தனக்கு உரியவனை தேர்ந்தெடுக்க இந்த சுயவர மண்டபத்துல அவ செல்லுகிற போது பாத்தீங்கன்னா, அவ பிருதிவியோடு குதிரையில ஏறி போவாள்.
ம்.
அப்ப பல நாட்டு அரசர்களுடைய ராசகுமாரர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அவையில பிருத்திவிராஜனோடு நம்ம குதிரையில கள்ளத்தனமா நம்ம ஏறி போயிட்டோம்னா அப்பாவுக்கு எவ்வளவு அவமானம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சம்யுக்தை சிந்திக்காம, அப்பாவை விடு, நமக்கு காதல் தான் முக்கியம், காதலன் தான் முக்கியம் அப்படிங்கிற அந்த பொருண்மையில நான் வந்து சம்யுக்தையை பார்ப்பேன் நான்.
ஏ
அப்ப அதுல எழுதியிருந்தாங்க, நான் சம்யுக்தை, அதுதான் அந்த கவிதையினுடைய தலைப்பு. வில்வளைக்க வலிவின்றி என்னையே வளைக்க வரும் ராமர்களே, வில்வளைக்க வலிவின்றி என்னையே வளைக்க வரும் ராமர்களே, நான் சம்யுக்தை. காகித அன்னங்களை, லவ் லெட்டர், காகித அன்னங்களை தூதுவிடும் போலி நலன்களே, உங்களுக்கு மாலையிட குருட்டு தமயந்தியானால் நான் சம்யுக்தை.
ம்.
துகில் அவிழ்க்க முந்தானையை தானே தரும் திரௌபதியை தேடுங்கள், நான் சம்யுக்தை. பிருத்திவிக்காகவே காத்திருக்கிறேன், நான் சம்யுக்தை அப்படின்னு இந்த கவிதை படித்தேன் நான். இல்ல, புறவியில் பறந்து வந்து கவர்ந்து செல்லவிருக்கும் பிருத்திவிக்காகவே காத்திருக்கிறேன், நான் சம்யுக்தை.
ரொம்ப அருமையா இருக்கு.
அப்ப அது 3ஆம் ஆண்டு ஒரு பொருளாதார மாணவி எழுதியிருந்தாங்க. எனக்கு என்ன மனதுல வந்ததுன்னா, ஆண்கள் வந்து பார்க்கிற பெண்களின் மீதெல்லாம் ஆசைப்படுறது அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு மனப்போக்கு சமூகத்துல பரவலாக இருக்குது.
இல்ல.
அது யாரும் குற்றம்னு சமூகத்துல யாரும் சுட்டி சொல்வதும் கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அது போல இல்லை, அது போல இல்லாம பாக்குற அந்த அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், இவனை கட்டிக்கணும் அவனை கட்டிக்கணும்னு நான் சிந்திக்காம, நான் வந்து சமிக்தை, நான் பிருத்திவிக்காக காத்திருக்கிறேன், புறவியில் பறந்து வந்து கவர்ந்து செல்லவிருக்கும் பிருத்திவிக்காகவே காத்திருக்கிறேன் அப்படிங்கிற போதுதான் இந்த கைவிடப்பட்ட கண்ணகி கோழை அல்ல கோபித்துக் கொண்டு மதுரை செல்ல அப்படிங்கும்போது பெண்களுக்கு வந்து ஒரு இலக்கு இருக்குது.
சிந்திக்கணும். ஆமா. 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 ஆமா.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்களை வந்து வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உலகமகா பொய்கள்ல வந்து ஒரு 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 தலையான பொய் அது.
நிச்சயமாங்க ஐயா. அதேதான். அததான் நானும் சொல்றேன்.
ஆமா,
ஏன்னா அம்மாவின் அதிகாரம் செய்த அப்பா தான் அம்மாவின் புகைப்படத்தின் முன்பு நொறுங்கி போய் கிடக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். நல்ல மீசையை முறுக்கிக்கிட்டு அப்படியே என்னன்னா உள்ளுக்குள்ள ஒரு பயம். இவ பெண்ணுடைய வலிமையும் பெண்ணுடைய பாக்குறாரு மல்டி டாஸ்கிங், அதாவது ஒரே நேரத்துல துணி துவைக்கிற இயந்திரத்துல துணியை போடுறா, சமைக்கிறா, குழந்தைக்கு இது பண்றா, இவர் சட்டை எங்க வச்ச, என்னுடைய இது அயன் பண்ணி வச்சிருக்கா, என்னோட இது சலவை பண்ணி வச்சிருக்கேன்னா அதையும் காமிக்கிறா, குழந்தைய கவனிக்கிறா. அப்படின்னு சக்கரம் கட்டிக்கிட்டு அவ காலையில அவளும் கிளம்பணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டணும். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு இவ இவ்வளவு செய்யறாளே, நம்மளால இந்த மாதிரி பண்ணவே முடியலன்னு உள்ளுக்குள்ள தோணுது. வெளியில இருக்க பெண்கள் எல்லாம் வண்டி ஓட்டிட்டு போய் இப்ப இவங்களுக்கு வேலையே இல்லாம பண்ணிட்டாங்க பெண்கள். எல்லா வேலையும் பெண்கள் பாக்குறாங்க. வளைகுடா நாட்டுக்கு போயிடுறாங்க, நம்பி போறாங்க, பெண் பாத்துக்குவான், என் மனைவி பாத்துக்குவான் எல்லாம், நான் போய் குடும்பத்துக்கு பொருள் ஈட்டுறேன்னு போறாங்க. இந்த பெண்களுக்கு எல்லாமே வந்துருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு இப்ப அவங்களுக்கு. அப்ப என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்க. ஆனாலும் அதுக்கு ஆணாச்சே, ஆணோட டிசைனே வேற. எப்பயுமே அவங்க வந்து தன்னுடைய அந்த ஒரு என்ன சொல்றது கெத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பெண்ணுக்கு இவ வெளியில மேல வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மீசை முறை அப்படியே அடக்குறது. ஆனா இந்த பெண்ணுக்கு எல்லாம் பெண்ணுக்கு ஆணை விட உணர்வு ஜாஸ்தி. சரி இப்படியா நினைக்கிறேன், சரி இந்த சின்ன சந்தோஷத்தை போ எடுத்துக்கோ, நான் உனக்கு கொடுக்குறேன் இந்த சின்ன சந்தோஷத்தை அப்படின்னு அவ வந்து என்ன பண்றா, அடங்கி போய் அவரு நினைச்சுக்குவாரு, அடங்கி போயிட்டா அப்படின்ட்டு காரியத்தை சாதிச்சோன்னு சந்தோஷம்.
கந்தர்வன் கூட சொல்லுவாருமா,
அப்படி கிடையாது. கணவன் இல்லாவிட்டாலும் அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு மன வலிமை வந்து ஒரு பெண்கள்கிட்ட இருக்கு. அவங்க வேலைக்கு போவாங்க. எத்தனையோ பேர் கிராமத்துல எல்லாம் கணவனை இழந்தவங்கெல்லாம் தன்னுடைய குழந்தை வயல்ல வேலை பார்த்து அவங்கெல்லாம் தன்னுடைய குழந்தையெல்லாம் படிக்க வச்சவங்களெல்லாம் நம்ம இன்னைக்கு பாக்குறோம் நிறைய ஊடகங்கள்ல எல்லாம். பெரிய பெரிய ஆட்களை, பெரிய மந்திரிகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரோடைய இப்ப வந்து பிரபலமா இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப வறுமையில உழண்டவங்களா இருப்பாங்க. தன்னுடைய தாயை நினைச்சு பார்ப்பாங்க, எங்க அம்மா வயல் வேலை பார்த்து என்னை படிக்க வச்சுச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மனதிடம் வந்து ஐயா வில் பவர்னு சொல்றாங்களா, அது பெண்களுக்கு இருக்கதான் செய்யுது.
அதான் கந்தர்வன் கூட ஒரு கதையில சொல்லுவாருமா, ஒரு கவிதையில சொல்லுவாரு, நாளும் பொழுதும் உழைப்பவருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கும் இல்லை அப்படின்னு.
ஞாயிற்றுக்கிழமையும் அது உண்மையில தான். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அப்பா அதுதான் எனக்கு தாராபாரதி விருது கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு கவிதை வந்து அதை தான்.
ம். ம்.